எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to nithamorusamayal. சிக்கனில் எவ்வளவோ ரெசிபிஸ் இருந்தாலும் ஈஸியாக டேஸ்டியாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிற Chicken Chukka உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்கள் வீட்டோட வெரைட்டி ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போது இந்த Chicken Chukka செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டீஸ்பூன் தயிர், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம சிக்கனை ஹாஃப் கேஜ் தனியாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலா எல்லா பக்கமும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை நம்ம அரை மணி நேரம் அப்படியே மேரினேட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். இப்போது 2 பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொறுமையாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதே பேனில் நம்ம ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. நான் இங்கே 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன் மேரினேஷனில் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது தக்காளி நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கனை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்க போகிறோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் இதில் சேர்த்துக்க போகிறோம்.
எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா குக் பண்ணிக்க போகிறோம். இப்போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நம்ம மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ டேஸ்டியான சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சிக்கன் சுக்கா ஒயிட் குஸ்காவோடையும் ஒயிட் ரைஸோடையும் ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking!